வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை குன்றத்தூர் பிரதான சாலை கெருகம்பாக்கம் ஸ்ரீ மாதூரி நகர் புதிய வீட்டுமனைகள் விற்பனை துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன், அகில இந்திய ரியல் எஸ்டேட் முகவர்கள் சங்க கூட்டமைப்பின் தலைவர் ஆ ஹென்றி ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இந்த புதிய வீட்டுமனை பிரிவு குன்றத்தூர், பல்லாவரம், போரூர், மணப்பாக்கம் ஆகிய பகுதிகளுக்கு மையமாகவும் எல் அண்ட் டி, டிஎல்எஃப் பெருநிறுவனங்களுக்கு மிக அருகாமையிலும் அமைந்துள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரிக்கு அருகாமையிலும் புறநகர் பகுதிக்கு அப்பால் உள்ளதாலும் இங்கு நிலத்தடி நீர் சுத்தமாகவும் சுவையாகவும் உள்ளது. சிஎம்டிஏ, ரேரா அங்கீகாரம் பெற்ற இந்த வீட்டுமனை சதுர அடி ரூபாய் நான்காயிரத்து ஐநூறு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஏழு மனை பிரிவுகளை கொண்ட இங்கு எளிய நடுத்தர குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் எழுநூறு முதல் ஆயிரத்து இருநூறு சதுர அடி மனைகளாக அமைத்துள்ளோம். அருகில் ஏற்கனவே குடியிருப்புகள் இருப்பதால் உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். மேலும் வங்கி கடன் எண்பது சதவீதம் அளவிற்கு ஏற்பாடு செய்வது மட்டுமின்றி மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வரையிலும் உடனிருந்து செயல்படுவோம். பதினாறு ஆண்டுகள் அனுபவமிக்க மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் வாடிக்கையாளர்கள் மன நிறைவடைய அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கிறது. கெருகம்பாக்கத்தில் இன்னும் சில மனைப்பிரிவுகள் உள்ளன. மேலும் மாங்காடு, பூந்தமல்லி, திருவள்ளூர், திருநின்றவூரில் மனைப்பிரிவுகள் உள்ளன. இதில் பெரும்பாலும் விற்று தீர்ந்துவிட்டன. அது மட்டுமின்றி யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆகிய சமூக வலைதளங்களிலும் வீட்டுமனை விவரங்களை பதிவேற்றம் செய்திருக்கிறோம். தொடர்புக்கு Madras city properties dot com என்ற இணையதள முகவரியிலும் அலைபேசி எண் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஆறு மற்றும் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஒன்பது என்ற அலைபேசி வாட்ஸ்அப் மூலமும் தொடர்பு கொள்ளலாம் என்று அவர் தெரிவித்தார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம் பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ மாதுரி நகர், கெருகம்பாக்கம், சென்னை போரூர் அருகில் டிஎல்எஃப் IT park அருகில் இருக்கக்கூடிய கெருகம்பாக்கத்தில் நம்மளோட புதிய சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனைகளை இன்றைக்கு வந்து அனைவரின் முன்னிலையில் துவங்கி இருக்கிறோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமோட நூற்றி ஆறாவது ப்ராஜெக்ட் இது. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இரண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து பட்ஜெட் வீட்டு மனைகளை சென்னை மற்றும் புறநகரில் வந்து நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கஸ்டமர்களுக்கு கொடுத்து அவங்க வந்து நல்ல முறையில் வீடு கட்டி ரொம்ப சந்தோஷமான முறையில் நம்மளோட நிறுவனத்தில் வீட்டு மனைகள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமோட இந்த நூற்றி ஆறாவது ப்ராஜெக்ட் ஸ்ரீ மாதுரி நகர் கெருகம்பாக்கம், ஒரு சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். நாற்பத்தி ஏழு வீட்டு மனைகள். இங்கே ஒரு சதுரடி விலை நாலாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்றது இது பண்ணியிருக்கோம். துவக்க விழா சலுகையாக மனை முன்பதிவு செய்யும் அனைவருக்குமே ஏசி வந்து ஃப்ரீ வந்து கொடுத்துருக்கோம். சென்னை அருகில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டான ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்மளோட ஸ்ரீ மாதுரி நகர். ஓகே, இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு எல்லாருமே வருகை தந்து நம்ம கையில் வீட்டு மனைகளை முன்பதிவு செய்கிறாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஸ்மால் பிளாட்ஸ். ஒரு எழுநூறு சதுரடியிலிருந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் எளிய நடுத்தர மக்கள் வாங்கக்கூடிய வகையில் வந்து இந்த ஒரு சைட் வந்து நம்ம வச்சுருக்கோம். எக்ஸலண்ட் கிரவுண்ட் வாட்டர், ஏன்னா இந்த பக்கத்தில் செம்பரம்பாக்கம் இருக்கிறதுனால ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்க எல்லா இடங்களுமே வாட்டர் டேபிள் வந்து நல்லா இருக்கும். அந்த அடிப்படையில் தண்ணி வந்து நல்லா இருக்கும். அண்டு ரோடு கனெக்டிவிட்டி அண்டு சுற்றி வீடுங்கள்லாம் இருக்கிறதுனால ஸோ இந்த இடத்துல மக்கள் வந்து உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஸோ இது கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் மாதிரி எல்லா வித சலுகைகளும் நாங்களே ரெடி பண்ணி தரோம். Compound, black top road, E B and water facility இது எல்லாமே பண்ணித்தரோம். மனை வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் தரோம். அதே மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான loan, building plan approval and அனைத்து விதமான சர்வீசஸுமே மனை வாங்குறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் எங்களோட நிறுவனத்தில் ஒரு வேல்யூட வேல்யூபிள் சர்வீஸாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் பல வருடங்களாக. அதனால தான் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் வந்து மனை வாங்குறவங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ்ன்றது இருக்குது. அதில் மேஜர் பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்களோ அதில் eighty percentage bank loan eligibility இருக்குது. ஸோ வந்து சேல் அக்ரிமெண்ட்டாகவும் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டாகவும் சேர்த்து அவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி க்ரியேட் பண்ணித்தரோம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து கம்மியான முறையில் அவங்களுக்கு பண்ணித்தரோம். அண்டு உடனே வீடு கட்டுறதுக்கு உண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் நாங்கள் க்ரியேட் பண்ணித்தரோம். ஸோ வந்து சென்னையில் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தற்போது ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் பல்வேறு இடங்களில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கிருகம்பாக்கம்லேயே நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது. அண்டு மாங்காடு, பூந்தமல்லி, நசரத்பேட்டை, திருநின்றவூர் அருகில் அகைன் ஒரு அஞ்சாறு ப்ராஜெக்ட் இருக்குது. திருவள்ளூரில் இருக்குது, படப்பை அண்டு காட்டாங்குளத்தூர் நம்மளோட வீட்டு மனைகள் வந்து தற்போது போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து என்னென்னா வாங் நம்மளோட விளம்பரம் பார்க்கக்கூடிய கஸ்டமரோ இல்லை வந்து சென்னையில் வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் யார் நினச்சாலும் பல்வேறு இடங்களில் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு பெனிஃபிட்டு. அண்டு குறைஞ்ச அமௌண்ட்டில் நிறைய இடங்கள்ல நம்ம வந்து ப்ராஜெக்ட் வந்து வீட்டு மனை மட்டும் இல்லாமல் தனி வீடுகளும் கொடுக்குறோம். அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. இது எல்லாமே டபுள் பெட்ரூம். இது eight hundred square feet with car parking வந்து நம்ம வந்து தரோம். அண்டு கஸ்டமைஸ்டு வந்து இங்கே வந்து பண்ணிக்கலாம். என்னென்னா மனைகளாக வாங்குறதுனால அவங்களுக்கு one bedroom, two bedroom, three bedroom, duplex அவங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வீட்டு மனைகளை வந்து வாங்கி அவங்க கட்டலாம். அது வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம்கிலேயே அவங்க வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது நாமினல் பட்ஜெட் ஒரு two thousand five hundred rupees per square ஃபீட்டில் நம்ம எல்லாமே பண்ணித்தரோம். ஸோ மனை வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல மனை வாங்கி வீடு கட்டும்போது ஒரு எட்டுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா மிச்சப்படுத்தலாம். அது என்னென்ன முறையிலன்னா, ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீல நைன் பர்சன்டேஜ். இன்றைக்கி வந்து பில்டிங்க்கும் ஒம்பது பர்சன்டேஜ் கட்டணுன்ட்டு அரசாங்கம் வந்து ஒரு ஃபீஸ் வச்சுருக்காங்க. அந்த இது வந்து வேவர் கிடைக்கும். அதேமாதிரி ஜிஎஸ்டி, ஒரு பில்டர் கட்டி விற்கும்போது அவர் வந்து ஒரு ப்ராஃபிட் வச்சு தான் விற்க முடியும். ஸோ அந்த வந்து பெனிஃபிட் இது பண்ணலாம். நாலாவது வந்து குவாலிட்டி அஷூர் பண்ணலாம். அஞ்சாவது வந்து அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வீடை வந்து வடிவமைச்சுக்கலாம். அதற்குண்டான அனைத்து விதமான சப்போர்ட்டும் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் மனை வாங்குறதுலேருந்து கிரகப்பிரவேசம் பண்ணுற வரைக்கும் அனைத்து விதமான உதவிகளும் நாங்கள் செய்கிறோம். ஒரு சில பேருக்கு வந்து பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாமல் இருக்கும், சிபில் காரணம் ஆர் வந்து ஐடியோட டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இல்லாமல் இருக்கக்கூடிய வகையில் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஸ்கீம் வந்து தரும். ஐம்பது சதவீதம் முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம். மீதமுள்ள தொகை வந்து மூன்று வருடத்துலேருந்து ஏழு வருட மாத தவணையில் கொடுக்குறோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு ஒரு எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் வீட்டு மனைகளை சென்னையில் பல்வேறு இடங்களில் அமைச்சு ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருது. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் இந்த ஸ்ரீ மாதுரி நகர் கெருகம்பாக்கம் இந்த சைட்டுக்கு வந்து பாருங்கள். ஆர் சென்னையில் எங்கே உங்களுக்கு வீட்டு மனைகள் தேவைப்படுதோ எங்களோட வெப்சைட்லேயோ இல்லை சோஷியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்ம்லேயோ நீங்கள் விசிட் பண்ணும்போது எல்லா வித தகவலும் உங்களுக்கு அதில் கிடைக்கும். அண்ட் உங்களோட பட்ஜெட் கேட்டுற மாதிரி உங்களோட மனையோ அல்லது தனி வீடோ அல்லது முதலீடோ செய்யணும் அப்படின்னா ஒரு சிறந்த நிறுவனம் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம். இன்றைக்கி வந்து இனாகரல் ஆஃபர் வந்து என்னென்னா, மனை வாங்கக்கூடிய அனைவர்களுக்குமே one point five ton A C வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அது ஒரு பெனிஃபிட்டாக இன்றைக்கி ப்ரீ லான்ச் ஆஃபரில் நம்ம கொடுத்துட்டோம். Registration fee nine percentage on guideline value. Okay, guideline value வந்து என்ன ஒரு பெனிஃபிட்னா, எம்சிபிக்கில் இப்போ ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு சதுரடி இருக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கைட்லைன் வேல்யூவாக பிரிச்சுட்டு ரெண்டாயிரரூவா டெவலப்மெண்ட் சார்ஜஸ் வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த விதத்தில் கஸ்டமருக்கு வந்து நைன் பர்சன்டேஜ் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அது ஒரு பெனிஃபிட் நம்ம கையில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் தற்போது வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து செவன் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து மாறுபட்டுகிட்டே இருக்கும். ஸோ வந்து ஒரு புதிய வீட்டுமனை வந்து செய்யும்போது ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணி அண்டு எல்லா வித விஷயங்களும் பண்ணும்போது காஸ்ட் வந்து இருக்குது. காஸ்ட் வந்து பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் காம்படிட்டிவாக இருக்கும். அந்த காம்படிட்டிவ்ன்றது என்னென்னா, சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சேல் நடக்கக்கூடிய ஒரு லேஅவுட் ப்ரொமோட்டர் ஒரு ஒரு பில்டர் இருக்காங்கன்னா அவங்களோட ஒரு கம்மியான விலையில் இருக்கும். ஸோ வந்து எங்களோட நிறுவனம் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, இன்றைய வீட்டுமனை நாளைய எதிர்காலம். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஃப்யூச்சரில் பெனிஃபிட்டபுளாக இருக்கும். ஐ ஐந்து வருடத்துக்கு முன்னாடி நம்ம கையில் வாங்கின அனைத்து கஸ்டமருக்குமே இன்றைக்கி டபுளாகவும் இல்லை ஒன்றரை மடங்கு உயர்ந்திருக்கு. ஸோ அது வந்து the best investment on earth is எர்த்துன்னுவாங்க. So அந்த விதத்தில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் வாங்கக்கூடிய அனைவருக்குமே நல்ல ஒரு வளர்ச்சி வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன்ன்றது இருக்கும். அதே மாதிரி dream plot make your sweet home அப்படின்ற ஒரு கான்செப்டை நாங்கள் இது பண்ணுறோம். ஓகே, நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மனை வாங்கி உங்களோட அழகிய வீடை வந்து நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ அதுக்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கள் கையில் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னை சுற்று வட்டாரத்தில் ஒரு எழுநூறு மனைகள் வச்சுருக்கோம். வேரியஸ் பட்ஜெட்டில் இருக்குது. பேங்க் லோன் மூலியமாகவும் வாங்கலாம். பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவர்கள் எங்கள் கையில் இஎம்ஐ ஸ்கீம்லேயும் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி உள்ள ஒரு கன்ஜஸ்டடான இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேபிள் வந்து குறைஞ்சிட்டு இருக்கும். ஸோ இது வந்து சிட்டி புறநகரில் பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து வருடத்திற்கு வந்து வாட்டர் ஸ்கேர்சிட்டி இருக்காது. சிட்டி உள்ளே தான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு தண்ணி வந்து எடுத்துகிட்டு வரணும் போது மெட்ரோவில் ஒரு லிமிட்டடாக தான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது வந்து புறநகரில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். புறநகரில் வரும்போது அவங்களுக்கு சுற்றுச்சூழலும் இந்த மாதிரி வந்து காற்று மாசுபாடு ஆர் வந்து வாட்டர் ப்ராப்ளம் இதெல்லாமே இருக்காது. ஓகே, பட் இது வந்து அவங்களோட தேவைக்கேற்ற மாதிரி அவங்களோட இடத்த சூஸ் பண்ணணும். பட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு டுவெண்ட்டி ஃபீட்லேருந்து தேர்ட்டி ஃபீட்டில் வாட்டர் டேபிள் இருக்குது. லோன் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஃபார்மலி எல்லா பேங்க்லேயுமே டைஅப் பண்ணியிருக்கோம். ஸோ ரெப்யூட்டட் பேங்க்ஸில் எல்லாருமே லோன் வந்து கொடுக்குறாங்க. அண்டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி நாங்கள் வாங்கி தரோம். டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து வளர்ச்சின்றது வந்து ப்ராக்ரஸிவாக இருக்கும். அது எப்படின்னா மக்கள் குடியேற குடியேற வளர்ச்சிகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபீட் ரோடு வந்து ஒரு கிரிட் ஆஃப் ரோடு வந்து ப்ரொப்போசல் இருக்குது நம்மளோட பக்கத்துலேயே. ஸோ இங்கே பேரலாக இன்னொரு ரோடு வந்து இருக்குது. எல்லாமே சிக்ஸ்டி ஃபீட் ரோடு. ஸோ வந்து மக்களோட டென்சிட்டி பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது மினி பஸ்ஸோ ஆர் பெரிய பஸ்ஸோ வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளோட சைட்ல இருந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலிங்கில் வந்து டிஎல்எஃப் IT park இருக்குது. இந்த சைடில் குன்றத்தூர், மாங்காடு அண்டு ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் ட்ராவல் பண்ணி ரீச் ஆகக்கூடிய லெவலில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை வந்து போரூர் குன்றத்தூர் மெயின் ரோடும் அண்டு வந்து பல்லாவரம் ரோடு, இந்த ரெண்டுத்துக்கும் இன்பிட்வீனில் இந்த சைட் இருக்குது. போத் சைடு வந்து போகிறதுக்கு உண்டான அனைத்து விதமான ரோடு ஆக்சஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அதாவது ஒரு வீட்டு மனைகள் வந்து பார்க்கக்கூடிய கஸ்டமர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் லொக்கேஷன் வந்து ரொம்ப இது. ஏன்னா அவங்க தொழில் செய்கிறதா இருக்கலாம், அவங்களோட பிள்ளைகளோட கல்வி அதற்குண்டான இது இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வந்து சேஃப்டி இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இருக்கா அப்படின்னு வந்து பார்க்கணும். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து அந்த ஏரியா வந்து எந்த மாதிரி அப்ரிசியேஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது. ஸோ நம்மளோட சைட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இனிஷியேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போரூர்லேருந்து குன்றத்தூர் வரைக்கும் நிலங்கள் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. அதே மாதிரி மணப்பாக்கம், கொளப்பாக்கம் இந்த மாதிரி ஏரியா எல்லாமே ஆல்ரெடி நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ இப்போ ப்ராக்ரெசிவாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கெருகம்பாக்கம். இந்த கிருகம்பாக்கம்ன்றது அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஃபுல்லாக வீடு வந்து இந்த ஏரியா வந்து குடியிருப்புகளாக ஆகிடும். நாங்கள் ஏற்படுத்தக்கூடிய அனைத்து வீட்டு மனைகளுமே உடனே வீடு கட்டி குடியேற அளவில் தான் நாங்கள் கிரியேட் பண்ணுறோம். அதற்குண்டான நாங்களே வீடு கட்டி ஒரு நாலு ஃபேமிலியை வர வச்சுட்டு மேற்கொண்டு மற்றவங்களும் வீடு கட்டி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை தான் எல்லா வீட்டு மனைகள்லையுமே நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த விதத்தில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் அவங்க மனை வாங்குறவங்களுக்கு ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்ட்ன்றது இருக்குது. எல்லா ப்ராஜெக்ட்டுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. சிட்டி பக்கத்தில், சிட்டி உள்ளே இருந்தால் அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ எந்த ஒரு வீட்டு மனைகளுமே பெண்டிங் இருக்காது. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமோட போடப்பட்ட அனைத்து ப்ராஜெக்ட்டுமே ஒரு வெற்றிகரமான ப்ராஜெக்ட்டு, எல்லா இடங்களுமே விட்டுருச்சு உங்களோட ஒத்துழைப்புனால. எங்களோட நிறுவனத்தோட தொடர்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா nine five double zero one double four double four six and double four double four nine அப்படின்ற இரண்டு நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Social network platform YouTube, Facebook, Instagram இதில் எல்லாமே எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துட்டுருக்கோம். எங்களோட website Madras city properties dot com என்ற வெப்சைட்லேயும் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் அப்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ ரெகுலராக வந்து எல்லா வித சமூக வலைத்தளத்துலேயுமே எங்களை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தமிழக மக்கள், ஓகே, உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ எங்களோட மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் சென்னையில் எங்கே இருந்தாலும் அனைத்து இடங்கள்லையுமே எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ வாய்ப்புகள் ஏற்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல முறையில் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம்.